நாளைக்கு எல்லாரும் குழு பைசா கொண்டு வந்துருங்கண்ணே. மாசம் பிறக்க போதெல்லாம் 2ஆம் தேதி அடைக்கணும்.
மாசம் பிறந்தா வாடகை, கரண்ட் பில்லு, மளிகை ஜாமான், கொழு பைசா, ஆட்டோ ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு, ரேஷன் கடையில் சாமான். சி, என்ன வாழ்க்கை.
அப்படியே வேலைக்கு போய் கிழிச்சு சம்பாதிச்சு கொட்டுற மாதிரி ரொம்ப சலிச்சுக்கிறீங்க. அந்த அண்ணன் தானே பாவம் பெயிண்ட் அடிச்சுட்டு வராரு.
அவரை தான் பெயிண்ட் அடிச்சுட்டு வராரு. இருந்தாலும் அவரும் பாவம் தானே, என்ன செய்ய?
என்னம்மா செய்யறது? கஷ்டப்பட்ட குடும்பம், மிடில் கிளாஸ் குடும்பம்லாம் இது எல்லாத்தையும் தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் தினமும் வரதான் செய்யும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? அன்றாட காட்சியெல்லாம் நம்மலாம்.
ஆமாக்கா, நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். நல்ல வேலை பார்த்துட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு சந்தோஷமா இருக்கலாம்.
எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைக்காதலாட்டி எல்லாருக்கும் ஆசைதான். எல்லா ஆசையுமே நிறைவேறணும். நம்ம ரெண்டாப்பு நாலாப்பு அஞ்சாப்புன்னு படிச்சுட்டு எப்படி கிடைக்கும்?
பத்தாப்பு படிச்சுட்டு 225 மார்க் எடுத்து எனக்கே கவர்மெண்ட் வேலை கிடைக்கல, உங்களுக்குலாம் எப்படி கிடைக்கும்?
ஆமா, அதுவும் சரிதான். நம்ம கூட்டத்திலே அதிகம் படிச்சது இவ தான், அவளுக்கே கிடைக்கல. இம்மா நம்ம ராணி, ஏ ராணி, இது எப்படி இருக்க? ஒரேடியா மரத்துல போய் செட்டில் ஆயிட்ட போல. எம்மா பிள்ளைய கண்ணிலே காட்ட மாட்டேங்க, மரத்துல பொத்தி பொத்தி வச்சு பழக்கியோட்டி.
ஆமா, அது சின்ன பாப்பா.
குழந்தைன்னா சின்ன பாப்பாவாக தான் இருக்கும். நம்மள மாதிரி பெரிய பாப்பாவே இருக்கும். பிள்ளைய தூக்கிட்டு வாங்க, ஒரு நாள் பார்ப்போம்.
மாமாட்ட கிடக்கு, யாருக்கும் காட்டக்கூடாது, கண்ணு உளுந்துரும் சொன்னாவோ. காட்டவே மாட்டேனே. ஆத்துலலாம் டெய்லி போய் குளிப்போம்.
கூறுகட்ட சிரிக்கி பச்சை பிள்ளைய கொண்டு போய் ஆத்துல குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காத மெண்டல், சளி பிடிச்சிட போது. உன்ட்ட பிள்ளைய இருந்து முதல்ல கொடுங்கணும்ப்பா.
எனக்கு தெரியும் டி, என் பிள்ளைய என்கிட்ட இருந்து நீங்க எல்லாம் புடுங்கிருவீங்க. அதான் நான் மரத்திலே வாழுதே. என் பிள்ளைய புடுங்குவியா புடுங்குவியா? ஓ ஓ ஓ ஓ ஓ.
எப்படியாவது எடுப்பா. சொன்னது அந்த அக்கா என்ன எப்படி கடிக்க?
என் பிள்ளைய புடுங்குவியா? என் பிள்ளைய புடுங்குவியா?
ஏம்மா கடிக்கால கடிக்கால கடிக்கால.
என் பிள்ளைய புடுங்குவியா? என் பிள்ளைய புடுங்குவியா? நான் செவனேன்னு தானே இருந்தேன், என்னைய எதுக்கு கடிச்சு புட்டா? என் பிள்ளைய நான் யாருக்கும் தர மாட்டேன்.
ஏன் அம்மா சொன்னது பங்கஜாதி எல்லாத்தையும் போட்டு கடிக்கு மெண்டல்.
ஓ ஓ ஓ.
ஏம்மா நான் சும்மா தானே வாய் பார்க்க வந்தேன்.
யாத்தாடி கடிச்சதில் பங்கச்சக்காக்கும் கீதாக்களுக்கு ஏதோ ஆயிட்ட.
ராணி ஜாக்கிரதை.
பியாதி எடுப்பா, கண்ணோட கடிச்சு வச்சுட்டா.
கீதாக்கா கீதாக்கா எதுவும் பியா எதுவும் பிடிச்சிட்டா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கியோ?
எப்பாடி போயிட்டாளா? இப்படி பண்ணாதான் போவாதான் மட்டும் இப்படி பண்ண.
வர வர கீதாக்கா மூஞ்ச வித்தியாச வித்தியாசமா வைக்கவோ, எப்போ பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கு.
<laughs> எப்படி எவ்வளோ போவச்சேன் பத்தியா?
ரொம்ப பேசாதுங்க, வந்தாலும் வந்துடும் அது.
பாருட்டி, பிள்ளைய புடுங்கணும்னு சும்மா சொன்னேன்டி, ஆத்துல கொண்டு குளிக்க வைக்கவும் பிள்ளைய புடுங்கிருவேன்னு சும்மா சொன்னப்பதான் பயந்து குளிக்க வைக்க மாட்டானே. அதுக்கு அவ்வளவு வரையும் கண்டுபிடிச்சு கடிச்சு வச்சுட்டு போயிருக்காள் ஒரு பொம்பளையாட்டி.
ஏம்மா அது மரத்திலேயே வாழட்டுமா, அங்கே வர வேண்டாமா? சி.
ஐயோ, இம்சே வந்துட்டோ.
மேனேஜரே, என் மேனேஜரே, யாரை கட்டிய ஏடிஎம் கார்டை கொடுத்தீரு என் பர்மிஷன் இல்லாம? அதுல அவளுக்கு பின்னெல்லாம் போட்டு துட்டல் பூரா எடுத்து விட்டாளோ தெரியுமா? நான் எப்படி உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்க வேலையே பேர் மத்துக்கிடுங்க.
அவங்க நிம்மல் கையில் கொடுக்குறேன்னு என்கிட்ட சொன்னாங்கோ.
நம்ம கையில எல்லாம் அவங்க கொடுக்கல, அவங்க வெறும் கார்டை தான் கொண்டு கொடுத்தாவோ. 5000 ரூபாயே போச்சு, எடுத்து விட்டாளுவோ தெரியுமா? உங்களுக்காக தான் விட்டுருக்கேன். இதே வேற யாராவது பேங்க்ல இப்படி பண்ணியிருந்தா போய் டங்கு டங்குன்னு ஆட்டி.
இருப்பேன்.
I am sorry.
<laughs> நீங்க சாரிலாம் கேட்க வேண்டாம். செவ்வாய்க்கிழமை நமக்கு கல்யாணம், அதுக்கு மட்டும் வந்துருங்க.
ஓ கங்க்ராச்சுலேஷன்ஸ். நிம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை கல்யாணமா? நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிம்மல் மாப்பிள்ளை எந்த ஊர் தாத்தா?
தாத்தாவா? அவர் தாத்தா கிடையாது.
நிம்மல் ஏற்கனவே பாதி பாட்டி, நிம்மல் புருஷன் தாத்தா தானே.
<laughs> கண்ணாடிய பாருங்க.
என்ன கண்ணாடி?
மக்கு ராஜேஷ் சார், அவங்க உங்களை தான் சொல்றாங்க மாப்பிள்ளன்னு.
<laughs> பூச்சி பாட்டி புரிஞ்சுக்கிட்டாவோ.
மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கே வந்து தொந்தரவு கொடுக்காதே, போ வெளியே பிசாசே.
யாரு நான் பிசாசா? இருங்க இருங்க, செவ்வாய்க்கிழமை கல்யாணத்துக்கு உங்களை எப்படி சம்மதிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
சரிதான் போடி, அவர் என்னதான் லவ் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ அப்படியா, சரி சரி, என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. வேலை முடிஞ்சு இந்த பூச்சியம்மா வெளியே தானே வரணும். அவ வாயில பூச்சை போட்டு அமைக்கி அவளை இன்னைக்கு கடத்துறேன்.
ஆபீஸ்லயும் தொல்லே, வெளியவும் தொல்லே, நம்ம வாழ்க்கையே கஷ்டம் அப்பா. தூ.
ராஜேஷ் சார், என்ன கஷ்டம் இருந்தாலும் நான் உங்களை காப்பாற்றுவேன். நீங்களும் பேங்க் ஸ்டாஃப், நானும் பேங்க் ஸ்டாஃப். ஒரே மாதிரி வேலைக்கு போயிட்டு ஒரே மாதிரி வரலாம், ஜாலியாக இருக்கலாம். புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்களே.
பூச்சி அம்மாள், தயவு செஞ்சு வாயை கொஞ்சம் மூடுங்கோ. உங்களை பார்த்தால் எரிச்சல் வருது.
சிலரை பார்த்தாலே பிடிக்காது, சிலரை பார்க்க பார்க்க பிடிக்காது, சிலரை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
நீங்கள் வாயை மூடிக்கொண்டு வேலை செய்யுங்கோ.
பூச்சியம்மா வேலையை முடிச்சிட்டு போறா. இத சரியான நேரம் இவளை தூக்கிடணும். பூச்சியம்மாள் மேடம், பூச்சியம்மாள் மேடம்.
என் பேரு பூச்சியம்மாள் கிடையாது, என் பேரு பேச்சியம்மாள். நான் உன்னை கூப்பிடுறேன் பூனைமதி.
<laughs> நீங்க எப்படினாலும் கூப்பிட்டுக்கிறேங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். பாருங்களா, ஒரு காபி சாப்பிடுவோம்.
என்ன திடீர்னு என்கிட்ட வந்து நடிக்கிற? காலையில தானே சண்டை போட்டு போனேன்.
நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்க வேண்டியவங்க, சண்டை போடக்கூடாது. வாங்க காபி குடிக்க போவோம்.
எனக்கு நேரம் ஆயிட்டு, எங்க டேடி காத்துட்டு இருப்பாரு.
உங்க டேடி இன்னமும் உசுரோட இருக்காரு. நீங்களே முக்கா கிளவி ஆயிட்டீங்களே பூச்சியம்மா மேடம்.
ஏய் மைண்ட் your words.
சரி கோவப்படாதுங்க, வாங்க போய் காபி குடிப்போம்.
இரு நானே வாரேன். ஏய் காஃபி குடிக்கிறதுக்கு கார்லலாம் கூட்டு போறேன்.
பூச்சியம்மா, இனிமே உனக்கு பேச்சே இருக்காது.
என்ன உளறிட்டு இருக்க?
<laughs> பூச்சியம்மா, உன்னை நான் கடத்திட்டேன். உன்னை வச்சு மேனேஜரை கல்யாணம் பண்ண போறேன். இவ்வளவு நாளும் மேனேஜர் இளிச்சக்கா பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருந்தாருன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது நீங்க ரெண்டு பேரும் கமுக்கமா லவ் பண்ணிட்டு இருக்கியோ. லவ்.
ஏ பிறவி பைத்தியமே, நானே இப்ப 2 நாள் முன்னாடி தான் அவருக்கு ப்ரப்போஸ் பண்ணேன். ஏதாவது உளராத, என்ன விடு.
வாய்ப்பே இல்ல. எல்லாருக்கிட்டையும் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை எனக்கு கல்யாணம் நடக்கணும். அதுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் <laughs> இந்த பூச்சியம்மா. பூச்சியம்மா பூச்சியம்மா, எங்க ஊரு பூச்சியம்மா.
ஐயோ ஐயோ, யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
இங்க இரு பூச்சியம்மா, அந்த சாக்கு மூட்டை நிறைய 100 பூச்சி வாங்கி வச்சிருக்கேன். ஏதாவது சவுண்ட் விட்டா அவ்வளவு பூச்சி உன்னை தின்றுமத்துக்கு. அமைதியா கடை.
ஐயோ இவ என்ன கொல்ல பாக்கா. முதல்ல உனக்கு கார் ஒழுங்கா ஓட்ட தெரியுமாடி?
கார் ஓட்டுறது ரொம்ப ஈஸி. இந்த ரவுண்டா இருக்கிற வளையத்தை அங்க ஒரு திருப்பு, இங்க ஒரு திருப்பு, அங்க ஒரு திருப்பு, இங்க ஒரு திருப்பு, ஜொயிங்கன்னு போவோம். கீழே ஒரு பிரேக்குக்கு ஒரு டப்பா மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை ஒரே மிதி நின்றும்.
ஐயோ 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 கடவுளே, நான் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேனே இந்த கிறுக்கி மெண்டல் கிட்ட. என்ன விட்டுடுடி.
அடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும், பூச்சியம்மா மண்டை மேலே பூச்சி அடிக்கும்.
பானுமதி ப்ளீஸ் என்ன விட்டுரு. மேனேஜரை நான் உனக்கே விட்டு கொடுக்க.
நீ என்ன பூச்சி எனக்கு விட்டு கொடுக்கறது? அவரே சம்மதிச்சு வருவாரு. பூச்சி பூச்சி, உன் மேல உள்ள லவ்ஸ்ல என்னை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிடுவாரு பூச்சி.
ஐயோ அவருக்கு என் மேல லவ்வே கிடையாது. இதை காரணமா பயன்படுத்தி அவரை என்னை விட்டுட்டாருன்னா நீ என்னை கொன்றாத.
நீங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் பிளான் போட்டிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த வருஷத்துல நீங்க கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க. ஒரே ஆபீஸ்ங்கிறதுனால எனக்கு தெரியாத நினைச்சுக்கிடாத, நான் உள்ள ஆள் வச்சிருக்கேன்.
ஐயோ இந்த பிறவி பைத்திட்டு இருந்து நான் எப்படி தப்பிக்கன்னு தெரியல கடவுளே.
நெல்லை பட்டணம் எல்லாம் கட்டணம், கையை நீட்டினால் பூச்சி மலை கொட்டணம், குளிக்க போனா பூச்சி, வீடு ஃபுல்லா பூச்சி, எங்க போனாலும் பூச்சி, எது போனாலும் பூச்சி, காஃபி குடிச்சா பூச்சி, கைய நீட்டினா பூச்சி, டிவி ஃபுல்லா பூச்சி, ஓ மண்டை ஃபுல்லா பூச்சி.
ஆ கடவுளே,
வந்துட்டோம் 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 வந்து விட்டோம். இங்க நீ கத்துனாலும் யாருக்குமே கேட்காது. ஊருக்கு ஒதுக்கு பிறக்கத்துல குடவுன்ல உன்னை கொண்டு வந்து போட்டிருக்கேன். உன்னை கையை அவுத்து காலை அவுத்து வாயை கெட்டாம தான் நான் போட்டிருக்கேன். நீ எங்கனாலும் ஓடு, எங்கனாலும் கத்து, யாருக்குமே தெரியாது. <laughs> பூச்சியம்மா பூச்சியம்மா சொக்க வைக்கும் பூச்சியம்மா, காதலி நீ எந்த வகை கூறு.
ப்ளீஸ் என்ன விட்டுருங்க. மேனேஜரை வேணாலும் நீங்க கல்யாணம் கட்டிக்கங்க, என்னைய மட்டும் தயவு செஞ்சு விட்டுருங்க.
சீ வாய மூடு. பொய் சொல்லி தப்பிச்சுட்டு நாளைக்கு அவரை கல்யாணம் பண்ணிடுவேன். அமைதியா கடை, அவருக்கு போன் போட போறேன்.
ஹலோ, யார் பேசுறது?
<laughs> நான் தான் பானுமதி, பானுமதி பேசுறேன்.
ஏ, உனக்கு வேற வேலையே இல்லையா? சும்மா சும்மா மெசேஜ் ஃபோன் பண்ணிட்டு தொந்தரவு பண்ணாதே.
<laughs> ஐயா ஐயா, உங்களை தொந்தரவு பண்ண வரல. உங்க பூச்சியை நான் தூக்கிட்டேன். <laughs>
என் பூச்சியா? என் பூச்சி எது? எங்கள் வீட்டில் எதுவும் பூச்சி எடுத்தியா?
உங்க வீட்டு பூச்சி இல்ல, உங்க பேங்க் பூச்சி, உங்க உயிர் பூச்சி.
நம்மளுக்கு அப்படி எந்த பூச்சியும் இல்லை. நம்ம வீட்டில் ஃபுல்லா கரப்பாம்பூச்சி இருக்குதோ. நீ எடுத்துட்டு போனதில் ரொம்ப சந்தோஷம்.
<laughs> ரொம்ப நடிக்காதீங்க. உங்க காதலி பூச்சியம்மாவை தூக்கிட்டேன்.
அதை நீ தூக்கிட்டு போனா நம்மளுக்கு என்ன? தூக்கி கொண்டு விளையாடும்.
மேனேஜரே, என்னை தேவையில்லாம கோவப்படுத்தாதீங்க. பூச்சியம்மாள் உங்களுடைய அன்பான உங்களுடைய காதலி பூச்சியம்மாளை தூக்கிட்டேன். அவளை 1000 பூச்சி விட்டு கடிக்க வச்சு கொல்ல போறேன். மரியாதையா அவளை காப்பாத்தணும்னா நான் சொல்றதை கேளுங்க. செவ்வாய்க்கிழமை நமக்கு கல்யாணம்.
ஏ, நீ பூச்சியம்மாள் வச்சு என்னனாலும் செஞ்சுக்கோ. எனக்கு அது மேலே லவ்வும் இல்லை, ஒண்ணும் இல்லை. இன்ஃபேக்ட் அது எனக்கு பெரிய தொந்தரவு. அதை நீ கொன்னுக்கோ, நமக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. நிம்மளே வந்து போலீஸ் பிடிக்கும்.
மேனேஜரே, தேவையில்லாம என்னை எரிச்சப்படுத்திட்டு இருக்காதீரு. பூச்சியம்மா உயிர் என் கையில இப்ப ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு. பூச்சியம்மாளை காப்பாத்தணும்னா நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுங்க. செவ்வாய்க்கிழமை நம்ம கல்யாணம் நடக்கணும். எங்க அக்கா பங்கஜமும் அவ ஃப்ரெண்ட்ஸ் டீம் போய் அவ கல்யாணத்தை பத்தி நம்ம பேசணும்.
ஏ, நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற? நமக்கு ஒன்றும் புரியலே.
நிம்மளுக்கு நாங்கள் தமிழ்ல தான் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். மரியாதையா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுங்க. கல்யாணம் முடிகிற வரைக்கும் பூச்சியம்மா பேச்சு இல்லாம கிடக்கும், பாத்துக்கிடுங்க. ஆமா, பூச்சியம்மா உயிர் முக்கியமா இல்லையா?
அரே மெண்டலு, பூச்சியம்மாள் இல்லை, அந்த இடத்துல வேறு எந்த அம்மாள் இருந்தாலும் நான் காப்பாத்துவேன். எனக்கு அது மேலே லவ்வும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. நீ மெண்டல் தரம் பண்ணிட்டு இருக்கே.
பரவாயில்ல, நீங்க எப்படினாலும் வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு குடும்பமும் இல்ல, ஒண்ணும் இல்ல. வேற நான் என்ன செய்ய முடியும்? அதான் உங்க ஆசை பூச்சியம்மாளை தூக்கிட்டேன்.
சார், ராஜேஷ் சார், என்ன காப்பாத்துங்க. இந்த பொம்பளை நிறைய பூச்சி வச்சிருக்கு, என்ன காப்பாத்துங்க ப்ளீஸ் ப்ளீஸ். நம்ம காதல தியாகம் பண்ணிருங்க.
அரே, இந்த மெண்டல் என்ன இப்படி கத்திட்டு இருக்கு? இந்த மெண்டல் லவ் அது இதுன்னு உளறிட்டு இருக்கு. நீ அந்த மெண்டலை பூச்சி வச்சு சாவடிச்சிரு.
ஆ, உன்னைய பூச்சி வச்சு சாவடிக்க சொல்லுதாரு. உன் மேல லவ் இல்லையாட்டி பூச்சியம்மா?
சார், இப்படி பண்ணாதீங்க.
பாவம் பூச்சி அம்மாள், என் கூட ரொம்ப வருஷம் வேலை பார்க்குதோ. அதை எதுவும் நீ செஞ்சிராதே. நீ சொல்றபடி நான் கேட்கிறேன். சரோ டார்லிங், நம்ம பிரிய போறோம். பிரிய போற நேரம் வந்துட்டு. இந்த பூனை மதி என்னை இப்படி பாடுபடுத்துதோ.
<laughs> சக்சஸ். பூச்சியம்மா, எங்க காதல் கை கூட போகுது. உன் காதல் இப்படி போக போகுது. ஆனா ஒண்ணு பூச்சியம்மா, உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்காரு பத்தியா? உனக்காக, உன்னைய காப்பாத்துறதுக்காக என்ன கல்யாணம் கட்டுக்க ஒத்துக்கிட்டாரு. ஆனா என்ன செய்ய, உன்னுடைய துரதிர்ஷ்டம், நீ அவரை கல்யாணம் பண்ண முடியாது. <laughs> இனிமேல் மேனேஜர் பொண்டாட்டி யாரு? இந்த பானுமதி. ஜிங்கா ஜிங்கா ஜிங்கா.
இப்படி அநியாயமா அவரை என்கிட்ட இருந்து பிரிக்கிறியே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட.
ஏ பூச்சி, நீ ஒரு ஆச்சி. எங்க கல்யாணத்துக்கு நீ தான் சாட்சி சாட்சி.
ஐயோ, எல்லாம் நாசமா போச்சு.
<laughs>